ம் ம் சங்கு சக்கரம் வெடிக்கலாமா, புஷ்பானை வெடிக்கலாமா?
டேய் டேய் என்ன வெடி?
தல, அவனை வெடிக்காத, என்ன வெடி.
ம்
டேய் நீ என்ன வெடி, நான் ஹைட்டா பூ மாதிரி அழகா போவேன்.
தல, அவனை நீ கண்டுக்கவே கண்டுக்காத, என்ன வெடி, நான் சக்கரை மாதிரி கியூட்டா சுத்துவேன்.
டேய் ஜெபின்ஜோ, அவன் சுத்திட்டே இருக்கும்போது திடீர்னு வெடிச்சிடுவான், நீ என்ன வெடி.
தல, நான் மட்டுமா வெடிப்பேன், அவனும் தான் வெடிப்பான்.
ஆ ஆ ஆமால, நீங்க ரெண்டு பேரும் திடீர்னு வெடிச்சிருவீங்கல்ல. நீங்க ரெண்டு பேருமே எனக்கு வேணாம், நான் போய் வேற பட்டாசு எடுத்து வந்து வச்சுக்கிறேன்.
அடச்சை, எங்க வாயால நாங்களே கேட்டுட்டோமே.
அண்ணாச்சி வீட்டுக்கு போயிட்டு அண்ணாச்சி கடை சாவியை திருடுங்க. இதோ உங்களுக்காக உங்க சேனல் நான் முடிக்கிறேன். எனக்காக இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க.
அண்ணாச்சி வீட்டில் இல்லை போல இருக்கே. அண்ணாச்சி எங்கே போனாருன்னு தெரியல. அவர் வர்றதுக்குள்ள சாவியை திருட்டு போயிட வேண்டியதான். எங்க இருக்கு? ஆ இந்தா இருக்கு. அண்ணாச்சி வீட்டு சேலஞ்ச் சக்சஸ்.
என்ன சாவி இங்க வச்ச சாவியை காணோம். கடையை திறக்கிறதுக்கு வேற டைம் ஆகுது. வேற எங்க வச்சிருப்பேன்? வேற எங்கேயும் வச்சிருக்க வாய்ப்பு இல்லை. இங்க தானே வச்சேன். காக்கா வந்து தூக்கிட்டு போயிடுச்சா? அடியா மங்கம்மா,
கூல்ட்ரிங்க் எடுத்துட்டு வாங்க.
இதோ எடுத்துட்டு வரேன் ஆண்டி. ஆண்டி இந்தாங்க.
பாப்பா எனக்கு இது வேண்டாம், நீங்க ஹாஃப் லிட்டர்ல ஃப்ரூட்டி எடுத்துட்டு வாங்க.
Okay aunty. Aunty நின்னுங்க, ஃப்ரூட்டி வேற ஏதாவது தட்டுமா?
மா பாப்பா வேண்டாம், எனக்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன்.
ஜெஸ்ஸி ஆண்டி ஏதோ கையில வச்சிருக்க மாதிரி இருக்கு, விடாத. ஆண்டி உங்க போன் வித்து போயிட்டீங்க.
ஐயோ என் போனா? எங்க என் போனு?
என்ன ஆண்டி போன் ஒன்னு திரும்பிட்டீங்களா? போன்ல இங்க இல்ல, பொருள் மட்டும் கொஞ்சம் வச்சுட்டு போயிருங்க சரியா?
சரிம்மா சரிம்மா, வச்சிடுறேம்மா, சாரிம்மா.
என்னை யாராலையும் ஏமாற்ற முடியாது. அப்பா மார்க் ஷீட்ல கையெழுத்து போடணும்.
கொண்டா. இதுல எதுடா மார்க்கு?
இதான்
நூத்தம்பத்தாறா?
ஆமாப்பா.
நூறு தானடா போடுவாங்க.
நல்லா படிச்சா நூறுப்பா, ரொம்ப நல்லா படிச்சா நூத்தி ஐம்பத்தாறு.
பாரு நம்ம புள்ள நூத்தி ஐம்பத்தாறு எடுத்திருக்கா.
இப்ப தெரியுதாங்க நம்ம புள்ளைய பத்தி.
டேய் அப்பதான் படிக்காம கல் உடைச்சு கஷ்டப்படுறேன்டா, நீயாவது படிச்சு பெரிய ஆளாகணும்டா.
சரிப்பா.
சரி கை நாட் பாத்தியாடி நம்ம புள்ள அறிவ. இந்த ராஜா என் புள்ளனா புள்ளதான். அப்பா வேலைக்கு போயிட்டான்டா.
சரிங்க.
என் புள்ள டாக்டர் ஆயிடும். என் கஷ்டம் எல்லாம்.
இங்க யார் குப்பையை போட்டது?
அம்மா அண்ணன் தாம்மா போட்டான்.
இந்த ரிமோட் உடைச்சது யாரு?
அம்மா இதுவும் அண்ணன் தாம்மா உடைச்சான். அட கடவுளே, என் தம்பியை மாட்டி விடுறதுக்கு நீ தான் எனக்கு ஏதாவது சான்ஸ் தரணும். அம்மா.
அம்மா, தம்பி கிளாஸ் உடைச்சிட்டான்.
தாலிஸ், பார்த்து தானப்பா வேலை செய்யணும். பரவாயில்ல விடு போ.
எந்த வீட்லயும் அண்ணனா மட்டும் மறக்க கூடாது.
அப்பா அப்பா, எனக்கு காய்ச்சல் அடிக்குது, நான் ஸ்கூல் லீவ் போட போறேன்.
அப்படியா? சரி வா, ஹாஸ்பிட்டல் போய் ரெண்டு ஊசியை போட்டு வந்துருவோம்.
ஊசியா? ஐயோ அப்பா, எனக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
என்கிட்ட
செல்லம், உன்கிட்ட தான் வண்டியே இல்லையே, நீ எப்படி ரேஸ் ஓட்டுவ?
வண்டி இல்லையா? இப்ப பாருப்பா.